Spotlight TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? மட்ராசி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, மக்களுக்கு பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, இந்த மாதிரி நிறைய கேள்வி இருக்குது. இல்லை யார்கிட்ட போய் கேட்குறது? ஆடியன்ஸ்க்கு தானே போய் கேட்கணும். ஆடியன்ஸே வந்துட்டாங்க, போய் கேட்கலாமா? வாங்க.
படம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கத்திக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணால் கத்தி ரெஃபரன்ஸ் எதுவும் இல்லை. இந்த டேரக்டர் தான் இந்த படம் பண்ணாரா அப்படின்ற ஆச்சரியமாக தான் இருக்குது. And cinematography spot on, action சொல்லி ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல ஆக்ஷன் படம் பார்த்துருக்கேன். ஒரு நல்ல லாஜிக்கல் ஆக்ஷன் சீன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. வைலன்ஸ் வந்து அவ்வளோ இது இல்லை, நான் கரெக்டாக இருந்துச்சு. அந்த எமோஷனுக்கு ஏற்ற மாதிரி வைலன்ஸ் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் லவ் சீன்ஸும் நல்லா தான் இருந்து எமோஷன் எல்லா எமோஷன்ஸ் வந்து பேலன்ஸாக இருந்துச்சு. வில்லன் சொல்லியே ஆனோ பிச்சிட்டாரு வில்லன். ஸோ ஓவரால் ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம். செகண்ட் ஹாஃபில் லேக் இருந்துச்சு, பட் ஆனால் அது ரீசனபிள் தான். ஏன்னா செகண்ட் ஹாஃபில் சேட் எமோஷன்ஸ் நிறைய கொடுத்ததுனால அது ஸ்லோவாக தான் கொண்டு போக முடியும். டக்கு டக்குன்னு சேட் எமோஷன் கொண்டு போனால் ஆடியன்ஸ் கனெக்ட் ஆக மாட்டாங்க. ஸோ it's good இதுதான். லைக் அது ரொம்ப டிஃப்ரெண்ட் அப்ரோச். அவர் குவாலிட்டியாக பண்ணுவார். ஆனால் ஸ்டோரி வைஸ் வந்து நார்மலாக தான் இருக்கும். பட் ஸ்டோரி வைஸும் நல்லா இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து நல்லா நிறைய பேருக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி இருந்துச்சு.
ப்ரோ படம் ஓகே தான் ப்ரோ, பார்க்கலாம், ஒன்ஸ் பார்க்கலாம் ப்ரோ. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் லேக் ப்ரோ. செகண்ட் ஹாஃப் வந்து சூப்பராக இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கம்பேர் பண்ணும்போது தான் செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லணும் தவிர டோட்டலாக பார்த்தா அந்த அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை ப்ரோ. இதை கம்பேர் பண்ணும்போது கூலி படமே ரொம்ப பெட்டர் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ. மியூசிக் ஓகே தான் ப்ரோ. பெருசாக மியூசிக் ஹைப்லாம் இல்லை ப்ரோ. அந்த ஃபஸ்ட்டு சாங் ஓகே ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. மற்றபடி மியூசிக் பெருசாக ஹைப்பாலாம் எதுவுமே இல்லை ப்ரோ.
படம் பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருக்குது. ப்ளஸ் இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் செம்மையாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. நான் அதே மாதிரி வித்யுத் ஜம்வால் அவர் தாங்க மேன் ஆஃப் the show, சூப்பராக பண்ணியிருந்தார். அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அவரோட அந்த பாடி வெயிட், அந்த மசில், அந்த ஷோ எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. மற்றபடி படம் ஸ்டார்டிங் டு எண்டிங் சூப்பராக இருந்துச்சு. லைட்டாக ஸ்லோனஸ் இருக்கும் ஃபஸ்ட் ஹாஃபில். மற்றபடி அதில் இது பண்ணால் சூப்பராக இருந்துச்சு. கிளைமேக்ஸ் எல்லாமே அதான் அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் சின்ன சின்ன லேக்ஸ் இருக்க தான் செய்யுது. மற்றபடி படம் ஓவராலாக சூப்பராக இருந்துச்சு. வேறு என்ன சொல்கிறது, எல்லாருமே வந்து பார்க்கலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், சூப்பராக இருந்துச்சு. அனிருத் சொல்லவே தேவையில்ல, அவர் தான் இந்த படத்துக்கும் பிஜிஎம் அண்ட் சாங்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அனிருத்தோட அந்த பிளேஸ்மெண்ட்ஸ், இந்த மியூசிக் எல்லாமே கரெக்டாக அந்தந்த இதுக்கு பிளேஸ்மெண்ட் பண்ணியிருந்தார்.
இந்த மூவி is very good, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் ஃபேமிலியோடையும் பார்க்கலாம். AR Murugadoss வந்து ஒரு கன் ஷூட் பற்றின ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் கொடுத்துருக்காரு. மக்களுக்கும் ஒரு அவேர்னஸ் பற்றி ஒரு எப்படி இருக்கணுன்றதை வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. Thank you.
பண்ணீங்களா படத்துல?
இல்லை, எதுவும் இல்லை. கீப் ஆன் கீப் கோயிங் தான். உங்களுக்கு எப்போ வந்து எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிச்சதுன்னே தெரில. ஒரு நிமிஷம் கூட மிஸ் பண்ணாத அளவுக்கு இருக்கும். Thank you.
Anirudh சாரோட மியூசிக் எப்படி ma'am இருக்கு?
Mass, mass, always Anirudh is mass. Thank you.
Murugadoss சாரோட கம்பேக் எப்படி மேம் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக அவர் ஒரு படம் பண்ணாலும் ரொம்ப நல்லா மாசாக பண்ணியிருக்காரு. Thank you so much.
எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
சிவகார்த்திகேயன் சார் ஆக்டிங் எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா இருக்கு.
லாக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா படத்துல? லாக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா அந்த படத்துல?
இல்லை, போர் அடிக்காம தான்.
செம்மையா இருக்கு.
கதை எப்படி இருக்கு படத்துல?
நல்லா இருக்கு. புது கான்செப்ட்.
அனிருத் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு?
நல்லா இருக்குங்க.
நல்லா சூப்பரா. அனிருத் AR Murugadoss combo எப்படி இருக்கு? AR Murugadoss director combo எப்படி இருக்கு?
டைரக்ஷன் சூப்பர்.
AR
துப்பாக்கி துப்பாக்கி ஃபிலிம் மாதிரி.
கம்பேக் இருக்கா இந்த படத்துல? ஃபேமிலியா பார்க்கலாமா?
கண்டிப்பா.
பார்க்கலாம், நல்லா.
ஃபேமிலியா பார்க்கலாமா?
கண்டிப்பா. செமையா. போன படத்தை விட இந்த படம் தான் நல்லா இருக்கு. ஆனால் அனிருத் வந்து இந்த தடவை அசத்திருக்காங்க. ஏன்னா போன படம் கூலியில் வந்து அவங்க நல்லா பண்ணலன்னு எங்கள் அப்பாவோட கருத்து. ஆனால் இப்போ இந்த படத்தில் வந்து மெலடியும் இருக்குது, பீட்டும் இருக்குது. ஸோ அது வந்து கேட்க நல்லா இருக்கு.
எஸ்கே எப்படி கவர் பண்ணியிருக்காரா?
நல்லா இருக்கு.
மியூசிக் எப்படி இருக்கு படத்துல?
மியூசிக் தான் நல்லா இருக்கு.
அனிருத்தோட எஸ்கே காம்போ மறுபடியும் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எப்படி?
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் பிடிச்சிருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான். படம் எப்படி நல்லா ஹிட் தருமா?
ஆ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.